உகாஷா இப்னு மிஹ்ஸன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா தோழர்களும் வரலாறு படைத்தார். அவர்கள் ஒவ்வொரு சஹாபாக்களிலும் மனித குலத்துக்கு மிக பெரும் பாடங்களும் படிப்பினைகளும் இருந்து கொண்டிருக்கின்றன. அளவில் சிறியதாக இருக்கலாம், அளவில் பெரியதாக இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு சிறப்பம்சம் அவரிடத்தில் காணப்பட்டு கொண்டே இருக்கும். இதோ இங்கே உகாஷா இப்னு மிஹ்ஸன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறப்பு பெறுகிறார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்படுகிறது, எழுபதனாயிரம் மனிதர்கள் எந்த ஒரு விசாரணையுமின்றி சுவனத்தினுள் நுழைந்து கொண்டிருப்பார்கள், நுழைவார்கள் என்று. அந்த நேரத்தில் அவர்கள் யார் என்று வினவப்பட்ட பொழுது அவர்கள்தான் அல்லாஹ் அன்றி வேறு யாரிடமும் உதவி தேடாத, மேலும் சகுனம் பார்க்காத, மேலும் அல்லாஹ் அல்லாதவர்கள் மீது பூர்ண நம்பிக்கை வைக்காத, அல்லாஹ் அல்லாதவர்கள் மீது பொறுப்புகளை ஒப்படைக்காத, அல்லாஹ்வின் அல்லாஹ்விடம் மாத்திரமே ஒப்படைக்கக்கூடிய நபர்கள்தான் அவ்வாறான முறையில் சுவனம் நுழைவார்கள் என்று சொன்னார்கள். இங்கே இந்த இந்த வார்த்தையானது இலேசான ஒரு பதிவோ அல்லது சொல்லோ அல்ல. எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் நேராக சுவர்க்கம் நுழையக்கூடியவர்கள் எனும் பொழுது விசாரணை இரண்டும் வகையில் இருந்து கொண்டிருக்கின்றன. ஒன்று, ஒரு மனிதன் செய்த நன்மைகளை தீமைகளை எடுத்து காண்பித்தல், அதுவே ஒரு சிரமத்துக்குரிய ஒரு நிலையாக அங்கே காணப்படும். அங்கே எடுத்து காண்பித்து அவர்களுக்கு சுவனம் என்றால் சுவனம், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நரகம் என்றால் நரகம் அங்கே கொடுக்கப்படும். அப்படியான சந்தர்ப்பத்தில் விசாரணையின்றி சுவர்க்கம் நுழைவார்கள் எனும் பொழுது இவர்கள் மிக வேகமாக பயன் பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள் இந்த ஹதீஸை சொன்ன சந்தர்ப்பத்தில் உகாஷா இப்னு மிஹ்ஸன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அமின்ஹும் அன யா ரசூலல்லாஹ், அவர்களில் நானும் இருக்கின்றேனா என்று. இன்னும் ஒரு ஹதீஸில் எனக்கு எனக்காகவும் துஆ துஆ செய்யுங்கள், நான் அவர்களில் ஒருவராக இருக்க வேண்டும் என்று சொன்ன நேரத்தில் நீங்கள் அவர்களில் தான் இருக்கிறீர்கள் என்று நபி அவர்கள் கூறினார். உடனே இன்னும் ஒரு மனிதர் எழும்பி, அல்லாஹ்வின் தூதரே, நானுமா என்று கேட்கிறார்கள். அந்த நேரத்தில் நபி அவர்கள் சொன்ன வார்த்தை, சபகக பிஹா உகாஷா, உங்களை விட உகாஷா முந்திவிட்டார். இந்த ஹதீஸினூடாக, இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை இந்த ஹதீஸினூடாக உகாஷா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொர்க்கவாசி என்று எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. உகாஷா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி பதினோராம் வருடம் அவர்கள் ஹுரூபுர் ரித்தா அல்லது மதம் மாறியவர்களுடன் செய்து கொள்ளப்பட்ட அல்லது செய்யப்பட்ட யுத்தத்தின் பொழுது அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். உகாஷா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சிறப்பு வாய்ந்த சஹாபாக்களில் ஒருவராக இருக்கிறார். அவர் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட எல்லா விதமான யுத்தங்களிலும் அவர்கள் மும்முரமாக கலந்து கொள்கிறார்கள். பத்ர் யுத்தத்தின் பொழுது அவர்கள் காயப்படுத்தப்படுகிறார்கள். அது மாத்திரமின்றி அவர் அவர்களுடைய கை உடைந்து அவருக்கு காயம் ஏற்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு சந்தர்ப்பங்களில் அவர்களை சிறு படைகளை அனுப்பி திடீர் தாக்குதல் நடத்தக்கூடிய நிகழ்வுகளுக்காக வேண்டி பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதில் ஒரு சந்தர்ப்பம் ஹிஜ்ரி ஆறில் இடம்பெறுகிறது. பனு அசத் கோத்திரத்துக்கு எதிராக நாற்பது நபர்களை கொண்ட ஒரு கூட்டம் அவர்கள் வாழ்ந்த பகுதிக்கு போகிற தகவலை கேள்விப்பட்டு ஏறத்தாழ அவர்கள் யாரும் யுத்தத்துக்கு வரவில்லை. அதே நேரத்தில் ஏறத்தாழ இருநூறு ஒட்டகங்களை அவர்கள் கனிமத்தாக பெற்ற நிலைமையில் திரும்பி வருகிறார்கள். மேலும் ஹிஜ்ரி ஒன்பதில் பனு அத்ரா, அதே நேரத்தில் பல பலி என்று சொல்லப்படக்கூடிய கோத்திரங்களுக்கு கோத்திரங்களை திடீரென அவர்களை முற்றுகையிடுவதற்கு தாக்குதல் தாக்குதலுக்காக வேண்டி அனுப்பி வைக்க அனுப்பி வைக்கிறார்கள். அதுவும் உகாஷா இப்னு மிஹ்சன் ரதியல்லாஹு அன்ஹுடைய அந்த தலைமையின் கீழ்.
உகாஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகிற நேரத்தில் நாற்பத்தி ஐந்து வயதை உடையவராக காணப்பட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அவர்கள் சில ஹதீசுகளை அறிவிப்பும் செய்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சஹாபாக்களில் இன்னும் ஒரு சிறப்பான சஹாபியினுடைய சுருக்கமான வரலாற்றை நாங்கள் பார்த்தோம். இதனைத் தொடர்ந்து இன்னும் ஒரு சஹாபியினுடைய வரலாறை நாங்கள் பார்ப்போம்.